பின்பு இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ணும்படி மலையின் மேல் ஏறினார். அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முகரூபம் மாறி அவருடைய உடை வெண்மையாகி பிரகாசித்தது. திடீரென்று மோசேயும் எலியாவும் மகிமையோடே தோன்றி அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர்.
நீர் தேவ சித்தமதை நிறைவேற்றுவீர்.
நீர் எருசலேமில் மரணமடைவீர்.
அவர்கள் புறப்படுகையில் பேதுரு இயேசுவை நோக்கி,
ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது எவ்வளவு நல்லது. இங்கேயே 3 கூடாரங்களை போடுவோம். ஒன்று உமக்கும்,
பேதுரு பேசுகையில் ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது.
ஒன்று மோசேக்கும், மற்றொன்று எலியாவுக்கும்.
அப்போது சீஷர்கள் பயந்தார்கள். உடனே மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என் நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று உரைத்தது.